தமிழ் மக்கள் நம்புகின்ற ஒரு அரசாங்கமாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் காணப்படுவதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் விரும்புகின்ற ஒரு அரசியல் கட்சியாக தங்களுடைய கட்சி நிலவுவதாகவும் அவர் வலுவாக தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடக்கு மக்களாகட்டும், குறிப்பாக தமிழ் மக்களாகட்டும் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் அத்தனையும் தாங்கள் பூர்த்தி செய்ய முன்வருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதை தவிர குறிப்பாக வடமாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 76 வருட காலமாக இந்த அரசாங்கம் என்பது ஒரு உயர் வர்க்கத்தினரையும் மேட்டுக்குடியையுமே நம்பி இருந்ததாகவும், தற்போது இது சாதாரண மக்களுக்கு இது அரசாங்கம் கையகப்படுத்தப்படுகின்ற நிலை காரணமாக சாதாரண மக்களுடைய நிலைகள் கூட இங்கே பேசப்படுவதாகவும் அவர்களுடைய பிரச்சனைகள் இங்கே தீர்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதோடு வடமாகாணத்தில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் நடைபெறுவதாகவும் விரைவில் இந்த சர்வதேச மைதானம் அமைக்க திட்டமிட்டு வருவதாகவும் அவர் செய்திகளில் தெரிவித்துள்ளார்.